காமராஜபுரம் பேருந்து நிலையம் அருகில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்ச்சி. சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் நான்காவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி காமராஜபுரம் பேருந்து நிலையம் அருகில் தேவேந்திர குல வேளாளர் பொது நலச்சங்கம் சென்னை சார்பில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் லாயன் டாக்டர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நடிகை சமூக சிந்தனையாளர் கஸ்தூரி அவர்கள் கலந்து கொண்டு தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தலைவர் பாலமுருகன் மற்றும் இன்பநேசன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் திரிசூலம் பஞ்சாயத்து முன்னாள் தலைவர் சரஸ்வதி ஜெய்சங்கர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அன்னதானம் வழங்கினார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்ந்த வழக்கறிஞர் தேவ அருள் பிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டு தியாகி இமானுவேல் சேகரன் பற்றி பொதுமக்களுக்கு விளக்கி பேசினார். ஆவடி திரு கே ராஜேந்திரன் படத்தை திறந்து வைத்து மரியாதை செலுத்தினார். இது சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். தேசம் ஓங்குவதற்காக, வேளாண்குடியின் பெருமையை மீட்பதற்காக, அனைத்து சமூகத்தினரின் உரிமைகளை காப்பதற்காக தன் இன்னுயிர் ஈந்த பெருமகனார் ஐயா இமானுவேல் சேகரனாரின் நினைவுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். இன்னைக்கு இந்த அஞ்சலி விழாவில் அஞ்சலி செலுத்துவதோடு மட்டுமில்லாம பல பெண்களுக்கு தேவையான உதவிகளை விநியோகிப்பதற்கான ஒரு விழா நடக்கவிருக்கிறது. அதுக்கு வந்து இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிற என்னுடைய சகோதரர் சிவகுமார் அவர்களும் ஆவடி ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்ற நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் அனைவருக்கும் இங்க வந்து என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இமானுவேல் சேகரனார் ஐயா ஒரு கனவோட அவரு நம்ம அவர் தன்னுடைய உயிரை ஈந்தாரு. அந்த கனவு இன்னுமே வந்து நினைவாயிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்லாண்டு காலங்களாக, பல பத்தாண்டு காலங்களாக இழந்த உரிமைகளையும் இழந்த பெருமையையும் மீட்பதற்காக ஒரு சமுதாயம் போராடி கொண்டே இருக்கிறது. அப்படிங்கும் பொழுது அது வேளாண்குடி சமுதாயம் மட்டும் இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும், ஐயாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு சமூக நீதி வர வேண்டும் அப்படின்னு நினைச்சவர். சமூக அநீதி நடக்கும் பொழுது அது எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, அதில் ஒடுக்கப்பட்டால், உரிமை மறுக்கப்பட்டால், அந்த இடத்துல ஒரு குரல் எழுந்தால் அதுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி, கட்சி வேறுபாடு எதுவுமே இல்லாம என்னை போன்றவர்கள் வருவாங்க. அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன்.
தேவேந்திர குல வேளாளர்களுடைய உரிமை போராட்டத்துக்கு முழு ஆதரவை நான் தனிப்பட்ட முறையில் மட்டுமல்லாமல் நான் சார்ந்திருக்கும் கட்சி மூலமாகவும் என்னுடைய நான் மிகவும் மதிக்கும் பிரதமர் மோடி அவர்கள் மூலமாகவும் ஒரு சரியான தீர்வை எட்ட என்னாலான அத்தனை உதவிகளையும் நான் செய்வேன். ஏன்னா ஒடுக்கப்பட்டது ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற வார்த்தையே இனிமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த உரிமை நியாயமா எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் இன்றாவது கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்க தேங்கி இருக்கு, எந்த இடத்துல தடையில இந்த தடைப்பட்டு நிக்குது, தேவேந்திர குல வேளாளர்களுடைய அடையாளம் எங்க வந்து அப்படியே வந்து நிக்குது அப்படிங்கிறது தெரிஞ்ச செய்தி தான். அதை மறுபடியும் சொல்ல தேவையில்லை. எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்றம் வரும், சரியான முன்னேற்றம் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்போட வணக்கம்.
மேடம், பாமக மேடம் பாமக வந்து அன்புமணி நீக்கியிருக்காங்க.
தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு கொள்ளட்டும், பாமக இனிமே அவர் செயல்படக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு.
ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அறுபதுக்கு அறுபது கொண்டாடி இருக்கிறாரு, அப்புறம் ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடி இருக்கிறாரு. அதுக்கெல்லாம் நாம வந்து இந்த நேரத்துல இரண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். கட்சியில் இருக்கிறதுக்கே அருகதை இல்லை அப்படின்னு மூணு தரம் எம்பி ஆகி மினிஸ்டர் ஆகி இத்தனை வருடம் டிராவல் ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு எத்தனை வருடம் இருக்குங்க? ஒரு முப்பது வருட இது இருக்கும் இல்லையா, டிராவல் இருக்கும் இல்லையா அன்புமணி அவர்களுக்கு? ஆ டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ் அவரும் இருக்கிறாரு. இத்தனை வருடம் கழிச்சு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு அது தெரிஞ்சிருக்கு, கட்சியில் அவர் இருக்கிறதுக்கு அருகதையே இல்லைங்கிறது தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து. அப்ப இனி அடுத்தது எதையெல்லாம் அவர் வந்து இவ்வளோ லேட்டா வந்து நமக்கு அவர் புரிஞ்சு சொல்ல போறாரு அப்படிங்கிறது தெரியல. மோடி அவர்கள் வந்தா என்னை இப்பவும் கட்டி பிடிச்சிக்குவாரு அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. தனிப்பட்ட வாழ்க்கையையும் அரசியலையும் கலப்பதையே நான் வந்து ஏற்க முடியாது. பெரியவர் அப்படிங்கிற முறையிலும் ஒரு காலத்தில் தமிழகத்தின் பெரிய சமுதாயமான வன்னியர் சமுதாயத்துக்கு உழைத்தவர் என்கிற முறையிலையும் அவர் மேல் இருக்கக்கூடிய மரியாதை என்றும் மாறாது. ஆனா அவருடைய அரசியல் எந்த திசையில போகுதுங்கிறதுல எனக்கு ஏற்பு இல்லை. அன்புமணி அவர்களை கட்சியை விட்டு நீக்கிட்டா அடுத்தது அன்புமணி அவர்களோட இருக்கக்கூடியவர்கள் ஆதரவாளர்களை ஒரு ஒருத்தரா நீக்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. கட்சியிலே இருக்க அருகதை இல்லாதவரை இரண்டு முறை மத்திய அமைச்சரா எப்படி இவர் வந்து நாமினேட் பண்ணாருங்கிற கேள்வி வருது. அப்ப இவரோட கட்சி கொள்கை என்ன என்னதான் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருதுங்க. ரொம்ப தர்ம சங்கடம்.
தொடர்ந்து தவெகவோட பிரச்சாரத்துக்கு வந்து போலீஸ் அனுமதி மறு மறுத்துட்டு வராங்க. தமிழக அரசு வந்து தவெக கிட்ட பயப்படுறாங்களா? தொடர்ந்து ஏன் அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு மறு போலீஸ் மறுக்கிறாங்க மேடம்?
இல்லைங்க, தமிழக அரசு வந்து பயப்படுறாங்களா பயமுறுத்துறாங்களா அப்படிங்கிறது நீங்க தாவேக்காவை கேட்க வேண்டிய கேள்வி. ரெண் அது அங்க அந்த கள நிலவரம் அங்கதான் தெரியும். ஆனா இந்த அரசுக்கு எதிராக விமர்சன குரல் கொடுத்தாலே, விமர்சனம் பண்ணா பேசினாலே அவங்க வாயை மூடுறதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. கஸ்தூரி ஒரு உதாரணம், சமீபத்தில் ஏ கே மூர்த்தி அவர்கள் ஒரு உதாரணம், ஆம்ஸ்ட்ராங் ஐயா ஒரு உதாரணம், இங்க இருக்கக்கூடிய பலருடைய விமர்சன குரல்கள் கூட அதற்கு உதாரணம். யாருமே எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு எதேச்சாதிகார மனநிலையில தான் இன்றைய அரசு வந்து தமிழக அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல கட்சி வேறுபாடு இல்லாம எல்லாருமே அதுக்காக குரல் கொடுத்தாங்க, கம்யூனிஸ்ட் குரல் கொடுத்தாங்க. அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறத நம்ம பார்த்தோம். தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய நியாயமான அங்கீகாரத்தை கேட்கும் பொழுது அவங்களுக்கான நீதியை வழங்காம அவங்கள ராத்திரியோட ராத்திரியா ஹைகோர்ட்டை சாக்கா வச்சு ஹைகோர்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னு சொல்லி எப்படி அவங்க வந்து அந்த ராத்திரியோட ராத்திரியா அவங்க அவங்கள விரட்டி அடிச்சாங்க, வன்முறையை பயன்படுத்தினாங்கிறத பார்த்தோம். ஸோ தாவேக்காவுக்கு அச்சுறுத்தல், ஆசை வார்த்தை எல்லாமே காட்டுறதுங்கிறது வந்து நான் கேள்விப்பட்டுட்டே தான் இருக்கேன். அவங்க முயற்சியை அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு தாவேக்காவினர் கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட திமுகவினர் மிக அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறதையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
முதல்வரின் வெளிநாட்டு பயணத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி முதல்வர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போறாரு. எதுல மாற்றம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது தனிப்பட்ட மாற்றமா தமிழ்நாட்டுக்கு மாற்றமா அப்படிங்கிற கேள்விதான்.
நாய்கள் குறித்து மட்டும் கூட ஒரு விவாதம் நடத்த நடைபெற்றுட்டே இருக்கு. நீங்க சம்பந்தமா என்ன என்ன சொல்ல?
இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் கண்ணால் பார்த்துருக்குறேங்க. நான் வந்து இருக்கிறது ஹைதராபாத்தில், அது எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய இல்லம் அங்கே ப பணி நிமித்தமாக நான் அங்கே தான் இருக்கிற. பல என்னுடைய அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸுக்கு பக்கத்து காம்ப்ளெக்ஸில் ஒரு செக்யூரிட்டி,
போலாம் போலாமா போலாம்.
என்னோட பக்கத்து பில்டிங்க, பக்கத்து பில்டிங்கில் வடநாட்டிலேருந்து வந்திருந்த ஒரு செக்யூரிட்டிங்க, நாலு வயசு பிள்ளைங்க, நாலு வயசு பிள்ளைய கேம்பஸுக்குள்ளேயே அந்த குழந்தைக்கு இழுத்துட்டு தர தரன்னு இழுத்துட்டு போய் நாய்கள் அந்த குழந்தைய சின்ன பின்ன பண்ணி குதறி எடுத்துருச்சு. அந்த பிள்ளை பிழைக்கல. இதை நான் கண்ணால பார்த்தவ. எனக்கும் வந்து பிராணிகள் மேல ரொம்ப ஆசை இருக்கு. என் குழந்தை மருத்துவமனையில இருந்தப்போ அதுக்கு வந்து இந்த சர்வீஸ் டாக்ஸ் எல்லாம் வந்தாங்க. அதனால நான் வந்து ஒரு அம்மா ஆமா எனக்கும் வந்து எல்லா இதுவும் இருக்குதுங்க. பிராணிகள் மேல பெரிய ஒரு இதெல்லாம் இருக்கு, பாசமெல்லாம் இருக்கு. ஆனா கண்ணால பார்த்தவங்க நானு. அந்த ப வாய் பேச முடியாத குழந்தைய எந்த விதமான ஒரு தயவு தாட்சணியெல்லாம் பார்க்கல. அதனால தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு எனக்கு தோணுது. நான் மறுபடியும் சொல்றேன், எதையும் நம்ம வந்து இப்ப இன்னைக்கு சட்டத்துல போட்டிருக்கிறது வந்து சட்ட கோரிக்கை வந்து எந்த நாயும் வந்து சுட்டு கொன்றுங்க அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் தெருவை விட்டு அப்புறப்படுத்துங்க அப்படிங்கிறதா இருக்கு. ஐயா பால் கறக்கக்கூடிய நம்ம தாய் போல மதிக்கக்கூடிய பசுமாட்டை கூட நாம வந்து அந்த பசுமாட்டின் பாதுகாப்பு கருதி, டிராபிக்கை கருதி ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, வெளியே இருங்க அப்படின்னு நாம வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். பசுவுக்கே அது அப்படிங்கும் பொழுது மற்ற பிராணிகளுக்கு நாம வந்து கொஞ்சம் சென்சிபிளா இருக்கணுங்க. யாரும் இப்ப வந்து அவங்கள அந்த நாய்களை எல்லாம் அப்படியே கொன்னு போட்டுருங்கன்னு யாருமே சொல்லலை. அவங்களுக்கு ஜீவகாருண்யத்தோட வேற ஒரு இடத்துல ஒரு ஷெல்டர்ல வைங்கன்னு சொல்றாங்க. அதை நான் முற்றிலுமா ஆமோதிக்கிறேன். அது பிடிக்காதவங்க தயவு செய்து அந்த நாய்களை தத்தெடுத்து உங்க வீட்டுக்குள்ள வச்சு காப்பாத்துங்க. அதை நான் வரவேற்கிறேன். அதுக்கு நான் கான்ட்ரிபியூட் கூட பண்றேன்.
மேடம், சமீப காலமாக திரைத்துறையை சார்ந்த நபர்கள் வந்து போதைப் பொருள் பயன்படுத்துனதா பலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
என்னங்க பயன்படுத்தினவங்களை போய் கைது பண்றீங்க, வித்தவங்களை எப்பங்க கைது பண்ணுவீங்க? யார் விற்கிறாங்க? எந்த துறையை சேர்ந்தவங்க விற்கிறாங்க? வெளிப்படையா பேசினா அப்புறம் வேற மாதிரி போயிடும். இங்க வந்து குற்றம் நடக்கிறதுக்கான எல்லா பின்னணியும் எடுத்து மேடை போட்டு அமைச்சு வச்சிருவீங்களா? அதை வந்து அதை வந்து நிறுத்துறதுக்கு இங்க வந்து எந்த வழி வழியும் இல்லையா? ஆனா எவனா ஒருத்தன் ஏமாந்து அதுக்கு அடிமை ஆனான்னா
இப்போ போதைப் பொருள் விற்பனைக்கு தமிழக அரசு உடந்தையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் அப்படியெல்லாம் சொல்லி இன்னொரு தானே என்ன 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 யார் நீங்க? என்ன திருப்பி ஜெயிலுக்கு அனுப்புறீங்களா? ஆ யார் நீங்க? நீங்க சொன்னீங்க, அதுக்காக கேட்டுக்கோங்க. அவர் தான் கேட்டாரு. ஆ நீங்க கேள்வி கேட்கிற அளவுல தமிழக அரசாங்கம் இருக்கு, அது மட்டும் உண்மை. நாட்டுல போதை கலாச்சாரம் தலைவிரிச்சு ஆடுது, அதை யாராவது மறுக்க முடியுமா? அதுக்கு ஏதாவது எடுத்தாங்களா? ராத்திரியோட ராத்திரியா போய் சானிடேஷன் ஒர்க்கர்ஸை எல்லாரையும் வந்து அப்புறப்படுத்தினாங்களே, அந்த வேகத்தை காவல்துறை போதை இலக்க ராத்திரியோட ராத்திரியா அங்க அங்கங்க நிக்கிறாங்க. நம்ம கண்ணால டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? அங்கெல்லாம் யாராவது வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களா? புது டிஜிபி வந்திருக்காருன்னு கேள்விப்படுறேன். அவர் ஆபீஸ் முன்னாடியே ஒரு ஆக்ஷன் நடக்குது, அதுக்கே அவர் வந்து தற்காத்தவரை வந்து ஆக்ஷன் எடுத்துட்டாங்க, தாக்குதல் நடத்தினவங்களை வச்சு பிரஸ் மீட் நடத்திட்டாங்க.
பொறுப்பு பொறுப்பு
இப்போ புதுசா வந்திருக்கிற டிஜிபிக்கு என்னுடைய வேண்டுகோளா நான் வைக்கிறேன், இந்த மாதிரி அடிக்கடி பிரஸ்ல கேட்குறாங்க, நீங்களாவது வந்து ஆக்ஷன் எடுங்க சார்.
தேவேந்திர குல இவங்களை வந்து பட்டியல இருந்து நீக்கணும்னு சொல்லி கேட்கறாங்க போருக்கு. அதுக்கு உங்க நிலைப்பாடு என்ன மேம்?
அது ரொம்ப சரியான நிலைப்பாடு. பட்டியல் சமூகம்னு சொல்லி ஒரு பெருமை, ஒரு அவங்களுடைய வரலாற்று பெருமையை அவங்களே மறக்கிற அளவுக்கு ஒரு பல்லாண்டு காலமான பல பத்தாண்டு கால ஆல்மோஸ்ட் மோர் தென் ஹண்ட்ரட் இயர்ஸா பிரிட்டிஷ்காரன் பண்ணி போ போட்டு போன வேலையை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறோம். பிரிட்டிஷ்காரன் பண்ண வேலையெல்லாம் சரியும் கிடையாது, நமக்கு முன்னாடி வந்த அரசாங்கங்களுடைய நிலைப்பாடு சரியும் கிடையாது. எப்பவுமே நியாயம்ங்கிறது நம்ம மனசாட்சிக்கு தெரியும். தேவேந்திர குல வேளாளர்கள் இன்று ஒற்றுமையாக தங்களுடைய பட்டியல் வெளியேற்றத்துக்காக கோரிக்கைகளை வச்சுக்கிட்டே இருக்காங்க. சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காத கதையா மத்தியில பாஸ் ஆயிடுச்சு. இங்க ஸ்டேட்டில தான் நிக்குது. கண்டிப்பான நியாயமான இந்த கோரிக்கை. ஏன்னாங்க சமூக நீதிக்கு அதுவும் நம்ம படிச்சுட்டோம் மேல வந்துட்டோம் அப்படிங்கறதெல்லாம் இல்லைங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கணுங்க. இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம வந்து நீ என்னப்பா ஆளு நீ என்னப்பா ஆளுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை. நம்ம ஒருத்தருடைய பொருளாதாரத்தை வச்சுதான் அதை நம்ம மதிப்பிடுறோம், கல்வியை வச்சு மதிப்பிடுறோம். இப்படிதான் எல்லாத்துக்கும் மேல நாட்டுக்கு நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிறதாங்க. இனி இது நான் வந்து என்னைக்குமே ரிசர்வேஷன் என்ன சொல்லுவேன் தெரியுமா, நமக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறது வந்து நம்முடைய குறிக்கோளா இருக்கக்கூடாது. நம்மால் நாட்டுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அடையாளமா இருக்கணும். அதை வச்சு தான் நம்முடைய அடுத்த தலைமுறையுடைய இனமான உணர்வையும் சமூக நீதியும் நாம வந்து முடிவு பண்ணணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் வறியவர்கள் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் புவர் பீப்புள் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் நல்லா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒரே தராசுல வைக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து.
மேடம் தேர்தல் மேடம் மேடம் தேர்தல் மேடம் தேர்தல் நெருங்கி வந்த நிலையில் அதிமுக இருந்து முக்கிய பிரமுகர்கள் வெளியேறாங்க.
செங்கோட்டையன் செங்கோட்டையன்
இது வந்து இபிஎஸ் பின்னடைவுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை நிறைய பேர் போவான்னு சொல்றாங்க, அதான் கேட்குறேன்.
அதிமுக பின்னாடி செங்கோட்டையன் போய் அமித்ஷா இவங்களை போய் சந்திக்கிறாங்க. இவங்க அதிமுகவை எதிர்த்து
அதிகாரப்பூர்வமாக அமித்ஷா அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து யாரையும் சந்திச்சதா எங்களுக்கு வந்து தகவல் வரல. இது பாஜக உறுப்பினரா சொல்றேன், அப்படி அதிகாரப்பூர்வமாக எதுவும் வரல.
ஆனா பார்த்ததை ஒத்துக்கிறாங்க.
செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாருங்க, அவர் வந்து யாரை சந்திச்சாரு அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லக்கூடாது. சந்தித்தவர்கள் என்ன, அதுக்கு அடுத்த முன்னேற்றம் என்னன்னு அவர் சொல்லணும். சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா செங்கோட்டையன் போன்ற மிகப்பெரிய அனுபவசாலி பழுத்த அரசியல்வாதிகளுக்கு என்னால எதுவும் கருத்து சொல்ற அளவுக்கு நான் வந்து பெரியவ கிடையாது. இருந்தாலும் உதயகுமார் அவர்கள் ஏற்கனவே அவருடைய வீட்டுல ஒரு துக்க காரியம் நடந்திருக்குது. அவர் தாயை இழந்து தவிக்கும் நேரத்திலும் அவர் வந்து மனசு வெம்பி ஒரு விஷயம் சொல்றாருன்னா அதை வந்து கொச்சைப்படுத்தி இருக்க வேண்டாம் அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். எனக்கு நான் இது வரைக்கும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னதுதான். தீய திமுக அரசை முதல்ல அப்புறப்படுத்தலாம், அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கொள்கை ரீதியான மற்ற விஷயங்களை பார்க்கலாம். ஏங்க இந்தியா கூட்டணின்னு வச்சு கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மம்தா பானர்ஜியும் ஆம் ஆத்மியும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதிர் எதிராக போட்டி போட்டுட்டு இருக்காங்க கேரளால. அதே இடத்துல வந்து பார்லிமெண்ட் அசம்பிளி பார்லிமெண்ட் ரெண்டும் நடக்குது. இடைத்தேர்தலில் தனித்தனியா இருக்காங்க, அசம்பிளிக்கு சேர்ந்து இருக்கிறாங்க. வாக்காளர்களுக்கெல்லாம் குழப்பமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒற்றுமையான அதிமுகவுக்கு ஒரு ஆதரவு என்கிட்ட இருந்து வருது. ஒற்றுமை இருந்தால் அனைவருக்கும் நலம். ஒற்றுமை வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
மேம், என்டிஏ கூட்டணியில்
ஒற்றுமைனா நீங்க டிடிவி, ஓபிஎஸ் எல்லாரும் சேர்ந்த ஒற்றுமையை சொல்றீங்களா? செங்கோட்டையன், எடப்பாடி மட்டும் சேர்ந்த ஒற்றுமையை சொல்றீங்க?
என்டிஏ கூட்டணியில அதிமுக கூட்டணியை பத்தி பேச எனக்கு எனக்கு எந்த கருத்தும் இல்லை. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகித்த தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இன்னும் இதுவரை வராத விஜய் அவர்கள், பிரேமலதா அவர்கள் போன்றவர்கள் கூட என்டிஏ கூட்டணிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய என்னுடைய கருத்து, என்னுடைய கட்சி.
மேம், இது நாள் வரை என்டிஏ கூட்டணியில் இருந்த டிடி தினகரனை நயினார் நாகேந்திரன் தலைமை சரியில்லைன்னு சொல்றாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அது வந்து அவர் அவசரப்பட்டு ஏதோ ஒரு மைண்டு ஒரு மன உளைச்சல்ல அவசரப்பட்டு சொல்லிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். பொதுவா வந்து எப்பவுமே பேலன்ஸை தவற மாட்டாரு தினகரன் அவர்கள். எதுவா இருந்தாலும் இதையெல்லாம் வெளியே பேசக்கூடாதுங்க. எதுவா இருந்தாலும் இதெல்லாம் வந்து தீர்க்கிற விஷயமே இல்லை. அவங்க அவங்க அங்க பாலஸ்தீன் இஸ்ரேலுக்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எத்தனையோ காலமா டிராவல் பண்ணிட்டு இருக்கிற கட்சி இருக்க தலைவர்கள் வந்து இதை ஈஸியா சமாளிக்கலாம். நயினார் அவர்கள் தனி மனிதர் இல்லை, அவர் வந்து ஒரு கட்சியுடைய தலைவர், கட்சியுடைய நிலைப்பாடை தான் அவர் எடுக்க முடியும். தினகரன் அவர்கள் யார் வந்து முதல்வர் வேட்பாளராக இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு கண்டிஷன் வச்சாருன்னா யாரால் அங்க ஒத்துக்க முடியும்? அவரோட கூட்டணி ஆட்களாலே ஒத்துக்க முடியாதுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், தேமுதிக கூட்டணி இல்லாம ஆட்சி யாரும் அமைக்க முடியாதுன்னு சொல்லி
அவர் ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு.
அதை பத்தி சொல்லுங்க.
ஆ ஆ
தேமுதிக கூட்டணி இல்லாம யாரும் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு பிரேமலதா சொல்றாங்க.
ஆ இல்லைங்க,
அதை பார்த்துக்கோங்க.
தேமுதிக கூட்டணி இல்லாம இன்னைக்கு திமுக ஆட்சி அமைச்சிருக்கே இல்லைங்களா? அதனால அவங்களுடைய முக்கியத்துவத்தை நாம அங்கீகரிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் தேமுதிக என்டிஏவோடு சேர்ந்து பயணிக்கணும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஏன்னா கஸ்தூரி சட்டமன்றத்துல எந்த இடத்துல நிக்கலாம்னு பிளான் இருக்கு?
ஐயோ, நான் எதை எந்த எதிர்பார்ப்போடையும் நான் வரல. நான் அஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அஞ்சு வருஷமா நான் அரசியல் பேசிட்டு இருக்கிறேன். நான் எந்த எதிர்பார்ப்போடையும் வரல. என்னுடைய ஒரே எதிர்பார்ப்பு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சி கிடைக்கணும், விடியணும். அஞ்சு வருஷமா விடிய விடியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இருட்டாவே இருக்கு, விடியணும்.